தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நமது உடலில் இருந்து பலவிதமான சப்தங்கள் வெளிப்படும். தும்மல், இருமல், வாயு வெளியேற்றம் என பல இருக்கின்றன. இவையெல்லாம் வெளிப்படையாக அனைவரும் கேட்கும்படி இருக்கும். ஆனால் சில சப்தங்கள், அதாவது இதய துடிப்பு, நாடி துடிப்பு போன்றவற்றின் சப்தத்தை நாம் வெளிப்படையாக கேட்க முடியாது. இந்த வகையில் நமது உடலில் வெளிப்படுகின்ற மற்றுமொரு சப்தமும் இருக்கிறது. மற்றுமொரு சப்தமா? ஆம், வயிற்றில் ஏதோ உருளுவது போன்ற சப்தத்தை நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்களா? அது ஏன், எதனால் ஏற்படுகிறது? அதை பற்றி தான் இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். இதுதான் முக்கியமான காரணம். அடிப்படையில் இரைப்பை பாதை ஒரு வெற்று குழாயாகும். இது வாயிலிருந்து ஆசனவாய் வரை மிருதுவான சுவர் போன்ற தசை அமைப்பு கொண்டிருக்கும். இந்த மிருதுவான சுவர் இயங்க ஆரம்பிக்கும் போது உணவுப் பொருட்கள், நீர், வாயு போன்றவை கலந்து வயிற்றிலிருந்து குடல் வழியாக பயணிக்கும். இதனால்தான் ஏதோ உருளுவது போன்ற ஒரு சப்த உணர்வு வெளிப்படுகிறது. வயிற்றில் சுருங்கும் தன்மை கொண்ட தசையின் பெயர்தான் பெரிஸ்டால்சிஸ். உணவு உட்செல்லும் போது இந்த தசை விரியும். உணவு செரித்து vayiru காலியான பிறகு கூட 2 மணி நேரம் வரை இந்த செயல்பாடு நடந்து கொண்டேதான் இருக்கும். ஏதோ வயிற்றில் உருளுவது போன்ற சப்த உணர்வு துவங்கியதில் இருந்து 10 முதல் 20 நிமிடங்கள் வரை நீடிக்கலாம். பசியை பொறுத்தும் இந்த சப்தம் உண்டாகும். நீங்க சாப்பிட்ட பிறகு ஒவ்வொரு 1லிருந்து 2 மணி நேர இடைவேளையில் இந்த சப்தம் உண்டாக்கலாம். நீங்கள் அடுத்த வேளை உணவு உட்கொள்ளும் வரை இந்த சப்தம் சில வேளை நீடிக்கலாம். உங்கள் vayiru காலியாக இருக்கும் போது இந்த உருளுவது போன்ற சப்தம் நன்கு தெளிவாகவே கேட்கும். இந்த சப்தம் வயிற்றிலிருந்து மட்டும் வருவதல்ல, குடலிலிருந்தும் கூட வருகிறது. சில சமயம் உங்கள் அருகில் இருப்பவர்கள் கூட இந்த சப்தத்தை கேட்பார்கள். அதற்காக சிலர் பட்டினியாக இருக்கின்றியா, எதையும் சாப்பிடவில்லையா என்று கூட கேட்பார்கள். அதுபோலவே இன்னும் சிலருக்கு அந்த சப்தம் அசௌகரியமாகவே இருக்கும். ஆனால் இது முற்றிலும் இயற்கையானது, இயல்பானதும் கூட. எனவே இதை எண்ணி இனி நீங்கள் அஞ்ச வேண்டாம். தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். வயிற்றில் ஏதோ உருளுவது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டுள்ளது. அந்த சப்தத்தையும் நான் கேட்கின்றேன். அது எதுவாக இருக்கும், எதனால் ஏற்படுகிறது, அதை பற்றியே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.